ஒரு சூப்பர் ரகசியம். உங்க வீட்டு பெரியவர்கள், தாத்தா பாட்டி முதல் சுட்டி பசங்க வர எல்லாரோட உடல் பலத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் உதவக்கூடிய ஒரு செடி நம்ம தமிழ் மண்ணுல இருக்குன்னா நம்புவீங்களா? அதான் நம்ம பிரண்டை. இது சும்மா சாதாரண செடி இல்ல. இத வஜ்ரவல்லின்னு ஏன் சொல்றாங்க தெரியுமா? வஜ்ரம்னா ரொம்ப பலமான உறுதியான பொருள்னு அர்த்தம். ஆமா, இந்த செடிய நாம சாப்பிட்டா நம்ம உடம்பும் வஜ்ரம் மாதிரி பலமாயிடும். குழந்தை முதல் தாத்தா வரை பிரண்டை எப்படி நம்ம உடலுக்கு பலம் சேர்க்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மாப்பிரண்டை உடலுக்கு ஒரு பலம். பிரண்டை கீரை வகையைச் சேராவிட்டாலும் அதன் மருத்துவ குணங்களால் அனைவராலும் விரும்பி பயன்படுத்தப்படுகிறது. இதை தமிழில் வஜ்ரவல்லி என்றும் அழைப்பார்கள். வஜ்ரம் என்றால் உறுதி, பலம் என்று பொருள். குழந்தை முதல் தாத்தா வரை பிரண்டை எப்படி நம்ம உடலுக்கு பலம் சேர்க்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பிரண்டை உடலுக்கு ஒரு பலம். பிரண்டை கீரை வகையைச் சேராவிட்டாலும் அதன் மருத்துவ குணங்களால் அனைவராலும் விரும்பி பயன்படுத்தப்படுகிறது. இதை தமிழில் வஜ்ரவல்லி என்றும் அழைப்பார்கள். வஜ்ரம் என்றால் உறுதி, பலம் என்று பொருள். எலும்புக்கும் மூட்டுக்கும் உரம். எலும்பு வலுப்பெறும். இதில் நிறைய கால்சியம் சத்து இருப்பதால் பிரண்டை துவையல் அடிக்கடி சாப்பிட்டால் நமது எலும்புகள் ரொம்ப பலமாக இருக்கும். எலும்பு முறிவு ஏற்பட்டால் கூட அது சீக்கிரம் ஆற உதவும். மூட்டு வலிக்கு மருந்து. வயதானவர்களுக்கு வரும் மூட்டு வலி, மூட்டுகளில் ஏற்படும் வீக்கம் போன்ற பிரச்சனைகளுக்கு இது சிறந்த மருந்து. மூட்டுகள் ஆரோக்கியமாக இருக்க உதவும். குழந்தைகளுக்கும் அவசியம். வளரும் குழந்தைகளுக்கு எலும்பு வளர்ச்சிக்கும் பற்கள் வலுப்பெறவும் பிரண்டை ரொம்ப நல்லது. செரிமானத்திற்கு சப்போர்ட். பசி தூண்டும். சிலருக்கு சரியாக பசியே எடுக்காது. அவர்கள் பிரண்டை சாப்பிட்டால் பசி நன்றாக தூண்டப்படும். வயிற்று பிரச்சனை தீரும். அஜீரணம், வயிற்று வலி, வாய்வு தொல்லை, பித்தக் கோளாறு போன்ற வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும். குடல் ஆரோக்கியம். இது குடல் புண் போன்ற பிரச்சனைகளை தடுக்கவும் உதவும். இரத்தம் சுத்தமாகும், இதயம் காக்கும். இரத்த ஓட்டம். பிரண்டை இரத்தத்தை சுத்தப்படுத்தி உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக வைக்க உதவும். இதயத்திற்கு நல்லது. இது இதயத்தின் ஆரோக்கியத்திற்கு பெரிய உதவி செய்கிறது. முதியோருக்கான வரப்பிரசாதம். உடல் பலம். முதியோர்களுக்கு உடல் சோர்வு, தளர்ச்சி போன்றவற்றை நீக்கி உடல் சக்தியை அதிகரிக்கும். எப்படி சாப்பிடலாம்? பிரண்டையை சமைக்காமல் சாப்பிடக்கூடாது. பொதுவாக இதை துவையல், பொடி அல்லது வத்தல் செய்து சாப்பிடுவது வழக்கம். குறிப்பு: பிரண்டையை சுத்தம் செய்யும்போது அதன் இளம் தண்டு பகுதியை மட்டும் எடுத்து கையால் நீவும்போது ஏற்படும் அரிப்பை தவிர்க்க கையில் எண்ணெய் தடவிக் கொள்ளலாம். பிரண்டை உணவும் மருந்தும் கலந்தது. இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொண்டு அனைவரும்.